கர்ஸ்கில் உக்ரைன் ஒரு இன்வேஷனை பண்ணதுக்கு அப்புறமா, ஏன்னா ஆபரேஷன் பார்பராசோக்கு அப்புறம் ஹிட்லரோட படைகள் சோவியத் ரஷ்யாவில் போயிட்டு நுழைஞ்சதுக்கு அப்புறமா இந்த அளவுக்கு ஒரு பெரிய பாதிப்பு இல்லை சைக்காலஜிக்கலாகவும் சரி, இல்லை வெளி உலகத்துக்கு ரஷ்யாவை எங்களால் உக்ரைன் போன்ற ஒரு சிறிய நாட்டால் அடிக்க முடியுன்றத ரொம்பவே ஒரு பெரிய பிம்பமாக காமிச்சது இந்த கர்ஸ்க் அஃபென்சிவ் ஆபரேஷன் தான். ஆனால் இதில் உக்ரைனுக்கு எதிர்பார்த்த வெற்றிகள் கிடைச்சதா, இல்லை உக்ரைன் வந்து இந்த இடத்துல ரொம்பவே கஷ்டப்பட்டு பிடிச்ச நிலங்களை ரஷ்யாவோட கண்ட்ரோலுக்கு திரும்ப கொடுக்காமல இருக்கான்னு பார்த்தோன்னா அது ஒரு பெரிய கேள்விக்குறிதான். இந்த நிலைமையில ஆகஸ்ட் மாதம் அஞ்சாம் தேதி தொடங்கின இந்த ஆபரேஷன் கர்ஸ்க் சர்ப்ரைஸ் ஆபரேஷனுங்கிறது ரெண்டாவது கட்டத்தை உக்ரைனோட திடீர் கவுண்டர் அஃபென்சிவ்ல அடுத்த ஒரு ஃபேஸ் எட்டுச்சுன்னே சொல்லலாம். ஆனால் உங்களால் எத்தனை பேர்ல இப்போ நான் சொல்ல போறதை நம்ப முடியும், இல்லை எத்தனை பேர்ல வந்து நான் சொல்லக்கூடிய இந்த தகவல்களை வந்து புரிஞ்சுக்க முடியுன்றது என்னால் என்னால் வந்து தெளிவாக சொல்ல முடியல. மெயினான காரணம் என்ன தெரியுமா, வந்து நம்ம இந்த வீடியோவில் வந்து பாஸ்ட் ஒரு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்ல என்ன இன்சிடென்ட் நடந்திருக்குன்ற பற்றி தான் பேச போகிறோம். ஆனால் இதுவே ரொம்ப ஒரு பயத்தை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. ஆல்மோஸ்ட் ரெண்டாயிரம் வீரர்கள், இருபத்தி நாலு மணி நேரத்தில் ரெண்டாயிரம் வீரர்கள், ஆறு பீரங்கி, எட்டு இன்ஃபேண்ட்ரி ஃபைட்டிங் வெஹிக்கிள், இது எல்லாத்தையுமே உக்ரைன் இழந்திருக்காங்க. இது இந்த இருபத்தி நாலு மணி நேரம் டைம் ஃப்ரேம்ல இவ்வளோ பெரிய லாஸ்ன்றது உக்ரைனுக்கு அவங்களோட ஈஸ்டர்ன் ஃபிளாங்க்ல கூட கிடைச்சது கிடையாது. ஸோ இது எல்லாத்தையுமே இந்த பதிவில் பார்த்துடலாம். வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். நான் உங்களுக்கு Tamil Pokkisham T P Trendings. இந்த ஆறு பீரங்கிகளை இழந்தாங்கன்னு நான் சொல்லியிருக்கேன்ல, இதுல ரெண்டு பீரங்கிகள்ன்றது பிரிட்டனோட சேலஞ்சர் டூ வகையான பீரங்கிகள், மீதி நாலு உக்ரைனோட டி செவன்டி டூ. இந்த ஆறு பீரங்கிகளும் இந்த டவுன் ஆஃப் சுட்ஸான்னு சொல்லுவாங்கல்ல, இதோட ஃபார்ட்டி பர்சன்டேஜ் பகுதிகள் இன்னமும் உக்ரைனோட கண்ட்ரோல்ல தான் இருக்கு. அறுபது சதவீதம் பகுதிகள் ரஷ்யா வந்து பிடிச்சிட்டாங்க. இந்த நாற்பது சதவீதம் உக்ரைனோட கண்ட்ரோல்ல இருக்குல்ல, இந்த பகுதிகளில் இருந்து ரஷ்யாவோட பொசிஷன்ஸ் கவுண்டர் அஃபென்சிவ்ல கேப்சர் பண்றதுக்காக உள்ள போன பீரங்கிகள்ல இந்த ஆறு பீரங்கிகளை இழந்திருக்காங்கன்னு சொல்லலாம். இதுல ஒரு பீரங்கி ட்ரோனோட ஸ்ட்ரைக்குக்கும் இன்னொரு சேலஞ்சர் டூ பீரங்கி நேரடியா ரஷ்யாவோட ஏடிஜிஎம் ஆன கார்னெட் ஆன்டி டேங்க் கைடட் மிசைலுக்கும் இந்த இடத்துல இரையாகி இருக்குன்னு சொல்லலாம். மீதமுள்ள நான்கு பீரங்கிகளும் இந்த இடத்துல ட்ரோன் ஸ்ட்ரைக் மூலியமா தான் எடுக்கப்பட்டு. இதுல இந்த முதல் சேலஞ்சர் பீரங்கி வீழ்த்தப்பட்டுச்சுன்னு சொன்னல ஒரு ட்ரோன் ஸ்ட்ரைக் மூலியமா, அது நேரடியா இந்த பீரங்கியோட அந்த மேட்லெட்னு சொல்லுவாங்க ஒரு பகுதி, அந்த பீரங்கியோட துப்பாக்கியும் அந்த பீரங்கியோட டரட்டும் சேரக்கூடிய ஒரு இடம் இருக்குல்ல, அந்த பகுதியை தான் வந்து தாக்கியிருக்கு. இது வந்து இந்த ரஷ்யா உக்ரைன் போர்ல முதல் முறையா ஒரு பீரங்கி இந்த இடத்துல அடிக்கிறாங்கன்னா இதுதான் ஃபர்ஸ்ட் டைம். இதுக்கு முன்னாடி என்ன பண்ணுவாங்கன்னா இந்த டரட்டும் அந்த பீரங்கியோட பாடியும் கீழே இருக்கக்கூடிய அந்த சேசஸும் ஜாயின் ஆகுது இல்ல, அந்த பகுதியில் அந்த ரொட்டேஷன் மெக்கானிசமை ஸ்பாயில் பண்ற மாதிரி அடிக்கிறது, இல்ல டேரக்டா சேசஸ்ல விழுந்து வெடிக்கிறது, அதோட சைடு ஆர்மஸ்ல வெடிக்கிறதுன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி சம்பவங்கள் தான் இது வரைக்கும் நடந்திருக்கு. முதல் முறையா அந்த மேண்ட்லெட்னு சொல்லக்கூடிய அந்த இணைப்பு பகுதியில இந்த மோதலானது நேரடியாக நடந்திருக்கு. மற்ற பகுதிகளை விட ஒரு பீரங்கியோட த்ரீ சிக்ஸ்டி டிகிரி வியூ நீங்க எடுத்தீங்கன்னா ரொம்ப அதிகமாக ப்ரொடெக்ஷன் கொடுக்கப்பட்டிருக்கிறது இந்த ஒரு எக்ஸாக்டான இந்த ஒரு மேண்ட்லெட் பகுதியில் தான். ஏன்னா மற்ற பீரங்கிகளை பொறுத்த வரைக்கும் இல்லை இதே பீரங்கிகளை கூட எல்லா சைட்லையும் ஒன்று எக்ஸ்ப்ளோசிவ் ரியாக்டிவ் ஆர்மரை கொடுத்துருப்பாங்க, அப்படி இல்லையா காம்போசிட் ஆர்மரை கொடுத்துருப்பாங்க. இதில் ரெண்டுத்துல ஏதாச்சும் ஒன்று தான் பயன் பயன்படுத்தியிருப்பாங்க. முக்கியமான சில இடங்களில் மட்டும்தான் இது ரெண்டுத்தையும் சேர்த்து வச்சு பயன்படுத்திருப்பாங்க. அதில் ஒன்று தான் இந்த மேண்ட்லர்னு சொல்லக்கூடிய பகுதி. இதில் எக்ஸ்ப்ளோசிவ் ரியாக்டிவ் ஆர்மரும் பயன்படுத்தியிருக்காங்க. அதே மாதிரி கம்போசிட் ஆர்மரும், அதாவது இந்த பகுதியில் எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படக்கூடாது, என்ன மாதிரி ஒரு பிரச்சனை இந்த பீரங்கிக்கு வந்தாலும், வெளியில இருந்து எப்படிப்பட்ட ஒரு சம்பவத்தை இவங்க பண்ணாலும் எதிரிகள் பண்ணாலும் இந்த பீரங்கியோட இந்த ஒரு அமைப்புல சேதாரம் ஏற்படக்கூடாது. ஏன்னா மெயினே இதுதான். இவங்க சுடுறதுக்கா இருக்கட்டும், இல்லை எதிரிகளை வந்து வீழ்த்துறதுக்கா இருக்கட்டும், எல்லாத்தையுமே பயன்படுத்த போறதுக்கு ஒரு முக்கியமான இடம் இது. இந்த இந்த அளவுக்கு ப்ரொடக்ட் பண்ணி வச்சிருக்கிறதுக்கு காரணமும் அதுதான். ஆனால் அதில் ஒரு ட்ரோன் ஸ்ட்ரைக்கால இவ்வளோ பெரிய பாதிப்பை ஏற்படுத்த முடியுது. ஏன்னா அதுக்கப்புறம் அந்த பீரங்கி மூவ் ஆகலை, அதை விட்டுட்டு அதில் இருக்கக்கூடிய வீரர்கள் இறங்கி வெளியில ஓடினாங்களே தவிர, அந்த ஃபுட்டேஜ் இப்போ ஆன்லைனில் இருக்கு, அதை விட்டுட்டு அவங்க வெளியில ஓடினாங்களே தவிர அந்த பீரங்கி வந்து அடுத்த கட்டத்துக்கு அவங்களால எடுத்துட்டு போக முடியல. ஏன்னா உள்ள கண்டிப்பா செகண்ட் எக்ஸ்ப்ளோஷன் ஏற்படும். இந்த தீ கொஞ்சம் கொஞ்சமா பரவ பரவ அவங்களுக்கு தெரியும் இந்த பீரங்கியை நம்மளால மீட்டு கொண்டு போக முடியாது. ரெண்டாவது சம்பவம், இந்த ரெண்டாவது சேலஞ்சர் பீரங்கி வீழ்த்தப்பட்டிருக்கிறது எக்ஸாக்டா இந்த பொசிஷன்ல இருந்து நான்கு புள்ளி ஐந்து கிலோமீட்டருக்கு தொலைவில் இருக்கக்கூடிய சுட்ஜாவோட ஈஸ்டர்ன் அவுட்ஸ்கர்ட்ஸ்ல நடந்திருக்கு. அந்த இடத்துல நேரடியா இந்த ட்ரென்ச்சஸ்ல பதுங்கி இருப்பாங்களா ரஷ்யாவோட வீரர்கள், உக்ரைனோட ஒரு ஆர்ம்டு பிரிகேட் காலம் உள்ள வரதை பார்த்துட்டு அவங்களோட ட்ரோன்ஸை வச்சு இன்ஃபேண்ட்ரி ஃபைட்டிங் வெஹிக்கிள்ஸ், நான் சொன்னல எட்டுக்கும் அதிகமான இன்ஃபேண்ட்ரி ஃபைட்டிங் வெஹிக்கிள்ஸ் இழந்திருக்காங்கன்னு, அது எல்லாமே இந்த ஒரு காலம்ல நடந்திருக்கிறது தான். அதுல மூன்று இன்ஃபேண்ட்ரி ஃபைட்டிங் வெஹிக்கிளை உக்ரைன் ட்ரோன் ஸ்ட்ரைக்குக்கு பறி கொடுத்துருக்காங்க. மீதி இருக்கிறது எல்லாமே ரஷ்யாவோட ஆர்ட்லரி ஸ்ட்ரைக், இந்த ஒரு லாங்கஸ்ட் பொசிஷன்ல இருப்பாங்கல்ல பேக்கப்காக, அவங்க மூலியமா பண்ணப்பட்ட தாக்குதல்கள்ல இது அத்தனையும் இழக்கப்பட்டிருக்கு. கூடவே இந்த சேலஞ்சர் டூ பீரங்கிய ஆன்டி டேங்க் கைடட் மிசைலை வச்சு அடிச்சு அதே டைம்ல எக்ஸாக்டா இந்த பொசிஷன்ல இன்னும் ரெண்டு டி செவன்டி டூ டேங்க்ன்றது இந்த இடத்துல அழிக்கப்பட்டிருக்கு. ஸோ இதில் மேன் பவர் லாஸ் மட்டும் எந்த அளவுக்கு ஏற்பட்டிருக்கு? ஏன்னா உக்ரைனோட இத்தனை வெஹிக்கிள்ஸ் அழிக்கப்பட்டிருக்கு. இந்த ஒரு காலம்ல மட்டுமே நூறுல இருந்து நூத்தி ஐம்பது வீரர்கள் வரைக்கும் இறந்திருக்கலாம்னு சொல்றாங்க. ஏன்னா அவ்வளோ பெரிய இழப்பு அந்த ஒரு பகுதியில் ஏற்பட்டிருக்கு. ஓவராலா இந்த இருபத்தி நாலு மணி நேரம் டைம் ஃப்ரேம் எடுத்து பார்த்தோன்னா கர்ஸ்கில் எந்த அளவுக்கு உக்ரைனுக்கு பாதிப்புகள் ஏற்படுத்தப்பட்டிருக்குன்னா ரெண்டாயிரத்துக்கும் அதிகமான வீரர்கள் அந்த இடத்துல இறந்திருக்கிறது இப்போ உறுதிப்படுத்தப்பட்டிருக்கு. இது வந்து ரஷ்யாவோட கணக்கோ இல்லை நார்த் கொரியா சம்மந்தப்பட்ட செய்திகளோ எதுவுமே கிடையாது. அந்த இடத்துல வந்து இன்னும் நிறைய ஜேர்னலிஸ்ட் உள்ள இருக்காங்க. அங்கே இருக்கக்கூடிய நிறைய ஓஎஸ்என்டி எக்ஸ்பர்ட்டால இது எல்லாமே கன்ஃபார்ம் பண்ணப்பட்டிருக்கு. ஸோ உக்ரைன் எடுத்ததுலேயே ஒரு மோசமான முடிவு, நீ வந்து என்னோட நாட்டில் இருக்க, உன்னை வந்து நான் கொல்லணும்னு முடிவு பண்ணிட்டானா எப்படி சொல்றது, இந்த அளவுக்கு மோசமான முடிவுகளை கூட யாராச்சும் எடுப்பாங்களான்ற அளவுக்கு இருக்கு. ஆக்சுவலாக அந்த கர்ஸ்க் அஃபென்சிவ்ன்றது இந்த இடத்துல தேவையில்லாத ஒரு விஷயமா இருந்துச்சு. ஆனால் அதையும் மீறி இத்தனை அளவுக்கு உள்ள வீரர்களை அனுப்பி உங்களால் அந்த சிட்டியை ஹோல்ட் பண்ண முடியலன்னு தெரியுது. அந்த கண்டிப்பாக வந்து இதை வந்து உக்ரைனால ரொம்ப நாளைக்கு ஹோல்ட் பண்ண முடியாது. அப்படி இருந்தும் இன்னும் அதிகமாக உங்களை உள்ள அனுப்பிக்கிட்டே இருக்கிறது. இங்கிலீஷில் வந்து ஃபேமஸான ஒரு லைன் சொல்லுவாங்க, ஷூட்டிங் the fishes இன் பக்கெட்னு சொல்லுவாங்க. அப்படின்னா என்னன்னா வந்து நம்ம வந்து ஒரு ஆற்றுலையோ குளத்துலையோ இறங்கி மீன் பிடிக்கிறோம்னா அந்த இடத்துல மீன்கள் பிடிக்கிறதுக்கு வந்து நம்ம ரொம்ப சிரமப்படணும், ரொம்ப கஷ்டப்படணும். ஏன் சில சமயத்தில் மீன்கள் கூட கிடைக்காது. ஆனால் ஒரு சின்ன ஒரு பக்கெட்டுக்குள்ள ஒரு பத்து மீனை போட்டுட்டு, இல்லை ஒரு சின்ன பக்கெட்டில் கொஞ்சம் மீனை போட்டுட்டு அதை பிடிக்க சொன்னோன்னா யார் வேணால் பிடிப்பாங்க, ரொம்ப ஈஸியஸ்ட் டார்கெட்டாக அது மாறிடும். அதே மாதிரி ஒரு நிலைமை தான் இந்த இடத்துல வந்து கர்ஸ்கில் உக்ரைனுக்கு நடந்துட்டு இருக்கு. அது வந்து ரொம்பவும் அவங்களுக்கு எப்படி சொல்றது, பழக்கப்படாத ஒரு பகுதி. ப்ராப்பரான சப்போர்ட் இல்லாமல் ரஷ்யன் சோல்ஜர்ஸ் அந்த இடத்துல ஆல்ரெடி அவுட் நம்பர் பண்ணிட்டு இருக்காங்க. ஐம்பதாயிரம் ரஷ்ய வீரர்கள், பன்னெண்டாயிரம் வடகொரிய வீரர்கள், இந்த இடத்துல எல்லாமே சேர்த்து வச்சு உக்ரைனை கம்ப்ளீட்டா உக்ரைனுக்கு உக்ரைனே ட்ராப்பை செட் பண்ணி அந்த இடத்துல என்ன சொல்றதுன்னு தெரியல. நீங்க வந்து இந்த கர்ஸ்க் பேட்டில் பத்தி நிறைய செய்திகள் வந்து வெளியில உங்களுக்கு வர மாட்டேங்குதா, இல்லை நீங்க வந்து அதை பார்க்க மாட்டேங்கிறீங்களான்னு தெரியல. இது வரைக்கும் நான் பார்த்ததுலேயே காசாவில் பார்த்தது ரொம்ப வந்து மோஸ்ட் கிராஃபிக் கண்டென்ட்னு சொல்லலாம். எக்ஸாக்டாக அதே மாதிரி ஒரு ரெப்ளிகா இந்த இடத்துல கர்ஸ்கில் உக்ரைனுக்கு நடந்துட்டு இருக்கு. அது எனக்கு இன்னும் எப்படி கன்வே பண்ணுறதுன்னு தெரியல. அந்தளவுக்கு மோசமான ஒரு நிலைமை உக்ரைனுக்கு இப்போ கர்ஸ்க்குள்ளே போயிட்டு இருக்கு. பத்தாத குறைக்கு இப்போ ஜெலன்ஸ்கியோட ஆஃபீஸ்லேருந்து இன்னொரு அறிவிப்பு வந்திருக்கு. ஒரு விஷயத்தை வந்து ரொம்ப பெருசாக பேசியிருக்காங்க. என்னன்னா, டிசம்பர் மாசத்துல வந்து உக்ரைனோட ஒரு எஃப் சிக்ஸ்டீன், ஒரே எஃப் சிக்ஸ்டீன் வந்து ஆறு ரஷ்யன் க்ரூஸ் மிசைல்ஸை டவுன் பண்ணிட்டதா அது வந்து ரொம்ப பெருசாக பேசிட்டு இருக்காங்க. இது வந்து உண்மையா பொய்யான்றது என்ன தெரியல. ஆனால் அதில் பார்த்தோன்னா வந்து அவங்க அந்த எம் டுவெண்ட்டி ஒன் கன்னை வச்சு தான் ரெண்டு க்ரூஸ் மிசைல்ஸ் சுட்டு வீழ்த்தினதாகவும், அந்த அந்த ஒரு ஃபோட்டோ, அந்த விமானத்தோட ஒரு ஃபோட்டோ பார்க்குறப்ப அந்த நாலே நாலு மிசைல் தான். ரெண்டு வந்து ஏஎம் ஒன் டுவெண்ட்டி ஆம்ராம் மிசைல்ஸும் இன்னொன்று ஏஎம் நைன் சைடு வைண்டர், இதில் ரெண்டு மிசைல்ஸ் மொத்தமாக நாலு தான் இருந்திருக்கு. இந்த எஃப் சிக்ஸ்டீனை பொறுத்த வரைக்கும் அதில் வந்து ஒன்பது எக்ஸ்டர்னல் ஹாட் பாயிண்ட்ஸ் இருக்கும். நேராக அதோட ஃபியூசலேஜ் பெலிக்கு கீழே ஒன்று, ரெண்டு விங்ஸு கீழேயும் அந்த இறக்கைகளுக்கு கீழே மூணு மூணு மொத்தம் ஏழாச்சா. அதோட எட்ஜஸில் அந்த இறக்கைகளோட நுனி பகுதிகளில் ரெண்டுன்னு சொல்லிட்டு மொத்தமாக ஒன்பது ஹாட் பாயிண்ட்ஸ் இருக்கும். இதில் வந்து மோஸ்ட் ஆஃப் the time எல்லா டைம்லையுமே உங்களால் வந்து அதிகமான மிசைல்ஸை எடுத்துகிட்டு போக முடியாது. மெயினான ரீசன் என்னன்னா, எஃப் சிக்ஸ்டீன் வந்து ஒரு மணி நேரத்துக்கு வானத்தில் நார்மலாக வந்து பெட்ரோலில் ஈடுபடுதுன்னா ரெண்டாயிரத்தி எட்நூறுலேருந்து மூவாயிரம் லிட்டர்ஸ் ஆஃப் ஃபியூல்ன்றது அதுக்கு தேவைப்படும். எஃப் சிக்ஸ்டீனோட இன்டர்னல் கெப்பாசிட்டின்றது அந்த அளவுக்கு அதிகம் கிடையாது. நான்காயிரம் லிட்டர்கள் மேக்ஸிமம் வரைக்கும் அதனால் எடுத்துகிட்டு போக முடியும். ஆனால் அதுவே வந்து ஒரு ஹெவி மிஷனில் இருக்காங்க, ஹை மெனுவர்ஸ் இல்லை ஒரு வார் சினாரியோவில் இருக்காங்கன்னா அதுக்கு ஒன்பதாயிரம் லிட்டர்ஸ் ஆகுது. அட்லீஸ்ட் நான் சொல்கிறது ஒன்பதாயிரம் லிட்டர்ஸ் ஆகுது தேவைப்படும். ஸோ இதனால் வந்து எக்ஸ்டர்னல் ஃபியூல் பார்ட்ஸை யூஸ் பண்ணுவாங்க. எக்ஸ்டர்னலாக அதில் வந்து ஃபியூல் எடுக்கிறதுக்காக. ஒவ்வொரு ஃபியூல் பார்ட்ஸை பொறுத்த வரைக்கும் அதோட கெப்பாசிட்டியை பொறுத்து அதிகபட்சம் குறைஞ்சபட்சம் தொள்ளாயிரம் லிட்டர்ஸ்ல இருந்து அதிகபட்சம் வந்து ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு லிட்டர்ஸ் வரைக்கும் உங்களால் எடுத்துகிட்டு போக முடியும். ஸோ இந்த நாலு மிசைல்ஸ் இவங்க கொண்டு போனது அந்த இடத்துல பெரிய விஷயமோ இல்லை இது வந்து இந்த இடத்துல மிஸ்மேட்ச் ஆகுதுன்னு சொல்லக்கூடிய கருத்து அந்த இடத்துல வந்து ஒரு வேலிடான பாயிண்டாக இருக்காது. இன்கேஸ் அவங்க அதை அப்படி பண்ணியிருந்தாலுமே பரவாயில்ல, ஒரு விமானத்தை வச்சு ஆறு ஏவுகணைகளை சுட்டு வீழ்த்தினதை நீங்கள் பெருசாக பேசிட்டு இருக்கீங்க. அவங்க உங்களோட நாட்டோட ஒவ்வொரு வீரரும் இந்த அளவுக்கு மோசமான ஒரு பேட்டில் ஃபீல்டை யாருமே உலகத்தில் பார்த்துருக்க மாட்டாங்க, யாரும் பார்க்கக்கூடாதுன்னு சொல்ற அளவுக்கு ஒரு பெரிய ஃபேட்ன்றது அவங்களுக்கு அங்கே எழுதப்பட்டுட்டு இருக்கு. அதை பற்றி வெளியில கொஞ்சம் கூட சொல்ல மாட்டேங்கிறாங்க. இது வந்து அந்த இடத்துல அவங்க வந்து இறந்து போகிறதோ இல்லை அந்த இடத்துல வந்து அவங்க காணாமல் போகிறதோ வந்து உக்ரைனால வந்து அத்தாரைஸ் பண்ணப்படாது. இப்போ வந்து வார் பேட்டில் ஒரு வீரர் வந்து இறந்துட்டார்னா அவங்களோட குடும்பங்களுக்கு தேவையான பென்ஷன்ல இருந்து இல்லை அவங்களுக்கு தேவையான உதவித்தொகை, அவங்களுக்கு தேவையான ரெக்கக்னைசேஷன் எல்லாமே கொடுக்கப்படும். ஆனால் இந்த மாதிரி கணக்கில் வராத மரணங்கள் இருக்குல்ல, அவங்களோட குடும்பங்களுக்கு எதுவுமே கொடுக்க மாட்டாங்க. இவங்க வந்து கடைசி வரைக்கும் அவங்க வந்து காணாமல் போயிட்டாங்கன்றது லிஸ்ட்டில் வச்சிருப்பாங்களே தவிர அதை தாண்டி அவங்களால அந்த குடும்பத்துக்கு எதுவுமே செய்ய முடியாது. ஸோ உங்களோட நாட்டோட சோல்ஜர்ஸை ரொம்ப மோசமான ஒரு நரகத்தை பிடிச்சி நீங்களே தள்ளிக்கிட்டு இருக்கீங்க. அதை பற்றி பேச மாட்டேங்கிறாங்க, இல்லை அதை பற்றி ஒரு ஒரு சின்ன ஒரு நியூஸை கூட வெளியில் விட மாட்டேங்கிறாங்க. இன்கேஸ் நான் இது வரைக்கும் சொன்னதில் உங்களுக்கு நம்பிக்கை இல்லைன்னு வைங்க, கியூ இண்டிபெண்டன்ட்டை பற்றி உங்கள் எல்லாருக்குமே தெரியும். உக்ரைனோட மெயின் மீடியா. உக்ரைன் வந்து சின்ன விஷயம் பண்ணாலும் அது ரொம்ப வந்து பெருசாக பேசக்கூடிய ஒரு மீடியா. இது கியூ இண்டிபெண்டன்ட்ல நேற்று வந்த ஒரு ஹெட்லைன்ஸ் டைட்டிலோடவே நான் போட்டிருக்கேன் பாருங்க. என்ன தெரியுமா சொல்லியிருக்காங்க? கர்ஸ்கோட அஃபென்சிவ், அதாவது கவுண்டர் அஃபென்சிவ் இப்போ உக்ரைன் பண்ணதுன்றது மிக்சடு ரியாக்ஷன்ஸை ஏற்படுத்தி இருக்கு. உக்ரைன் வந்து அந்த இடத்துல ஸ்டெடி அண்ட் ஸ்லோவாக முன்னேறிட்டு இருக்காங்க. உக்ரைனுக்கும் சில லாசஸ் இருக்குன்னு அவங்களே அந்த இடத்துல அக்னாலேஜ் பண்ணியிருக்காங்க. ஆக்சுவலாக இவங்க இப்படி சொல்லியிருக்க செய்தி எதை தெரியுமா குறிக்குது? இல்லை அங்கே பின்னாடி பேக்ரவுண்டில் என்ன தெரியுமா நடந்துட்டு இருக்கு? உக்ரைன் கர்ஸ்கில் கண்ணா பின்னா அடி வாங்கிட்டு இருக்காங்க. உக்ரைன் அடி வாங்கல, உக்ரைனோட சில அரசியல்வாதிகளோட ஈகோவால உக்ரைனோட வீரர்கள் அந்த இடத்துல மோசமாக பாதிக்கப்பட்டு இருக்காங்க. அண்ட் இந்த வீடியோ பற்றி உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்க. அடுத்த வீடியோ சந்திப்போம். அது வரை வந்து விடைபெறுவது உங்கள் எல்லாருக்கே.